எல்லாருக்கும் ஹாய். 10th தமிழில் இந்த லெசன் யாருக்குமே மறக்க முடியாது. எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறப்போ பயங்கரமாக இருந்திருக்கும். படிக்க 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 அப்படியே வந்துகிட்டே இருக்கும். என் பேஜ் வந்து என் பாப்பா கிழிச்சிட்டா, அதனால் இப்படி இருக்குது. ஓகே, இந்த லெசன் வந்து நான் எப்படி நான் கொஞ்சம் ஈஸியாக செம்ம ஈஸியாக படித்தேன்னு ஷேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு வந்திருக்கேன். நான் ஷார்ட்கட்லாம் எதுவும் சொல்லலை. இதுக்கு இதை ஞாபகம் வச்சுக்கலாம், அதுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கலான்னு ஃபஸ்ட்டு நான் அப்படி தான் படித்தேன். அது இல்லாமல் இன்னொரு மெத்தட், உங்களுக்கு ஷார்ட்கட் ஈஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் படித்தப்போ புக்கை மட்டுமே தான் திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருந்தேன். இதை மட்டுமே தான் நான் படிச்சுட்டு இருந்தேன் ஃபஸ்ட் டைம். அப்புறம் நான் இதை வந்து எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன்னா இப்படி தான் எடுத்தேன். இதோ லெசனில் இந்த தமிழ் சொல்வளம்னு போட்டு அப்படியே புக்கில் உள்ளதை அப்படியே வரி வரியாக வரி வரியாக எழுதிட்டுருந்தேன். இதுக்கு மட்டும் சும்மா வரைஞ்சிருந்தேன். கிளை வந்து இப்படி, காய்ந்த இது இப்படி, இது வந்து இது வரிசையாக மேட்ச் the ஃபாலோயிங்லாம் நம்ம சின்ன வயசில் படிப்போம்ல, இப்படி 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 அந்த மாதிரி தான் நான் எழுதி வச்சுருந்தேன். சுத்தமாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை. இது நான் இப்போ ரீசெண்டாக நான் பண்ணது. இது எனக்கு ஒரு 2-3 டேஸ் ஒன்ஸ் நான் சும்மா இந்த நோட்ஸ் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் நான் சும்மா ஒரு கண்ணால் பார்ப்பேன். வேறு எஃபோர்ட்டே போட மாட்டேன், சும்மா பார்ப்பேன், அவ்வளோதான். எனக்கு நல்லா ரிவைஸ் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் போட்டு படிங்க. நான் இப்போ அதை எப்படின்னு சொல்கிறேன். ஒர்க்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போது அடி, கிளை, இலை, கொழுந்து, பூவின் இலை, பிஞ்சு, குலை, காய்கனி, அதில் கெட்டது, பழத்தோல், மணி, இளம் பயிர். மொத்தம் 11 டைப்ஸ் படிக்கிறோம். இந்த கிளை வந்து காய்ந்ததோடு சேர்ந்து வருது. அதே மாதிரி இந்த காய்கனி வந்து கெட்டதையும் சேர்த்து சொல்கிறாங்க. ஓகே, நம்ம எப்பயுமே படிக்கும்போது மொத்தம் எத்தனை டைப்ஸ் இருக்குன்னு இந்த மாதிரி எழுதிக்கோங்க. இது உங்கள் கண்ணில் பட்டுட்டே தான் இருக்கணும். மொத்தம் 11 டைப்ஸ் தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் எனக்கு வந்து இதை பாதி படிச்சுட்டு இருக்கும்போது இன்னும் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, வந்துகிட்டே இருக்கேங்கிற மென்டாலிட்டி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி 11 தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு படிக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து மரத்திலே பாருங்கள், மரத்திலே இலை டைப் வருது, கிளை வருது, அடி வருது, இது இப்படி வந்துடுது. ஸோ ஒரு மரத்தை வரைஞ்சிட்டு சும்மா மரம்னா இது எல்லா மரம்னு இல்லை. இப்போ ஏன்னா நெல்லுக்கெல்லாம் நெல் வந்து ஆக்சுவலாக மரத்துலலாம் வராது. பட் ஒரு சின்ன ஒரு நம்மளோட விஷுவலைசேஷனுக்கு தான், நமக்கு மெமரிக்காக. நம்ம எக்ஸாமில் எங்கேயோ டெஸ்ட்லலாம் பார்க்கும்போது அடிங்கிறத அடி பக்கம் கீழே எழுதிக்கிட்டோம்னா இதெல்லாம் நம்ம கீழே தான் பார்த்தோம் அப்படிங்கிறது ஞாபகம் வரும். இதை எழுதும்போதே இந்த மாதிரி எழுதிக்கணும். தாள், தண்டு, கோல், தூறு, இது இந்த வரிசையை நீங்கள் கண்ணால் ரவுண்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும். அடிங்கிறது கீழே இருக்குது, இந்த அடிங்கிறது கீழே இருக்குது. அதில் அந்த அடி டைப் எல்லாத்தையும் இதில் எழுதிக்கணும். தாள்ங்கிறது நெல்லுக்கும் கேழ்வரகுக்கும் வரும். நான் முன்னாடி எப்படி எழுதுனேன்னா நெல்லை எழுதி அதுக்கு ஏற்றாப்புல தாள் அப்படின்னு எழுதி, அப்படி எழுதக்கூடாது. ஏன்னா நம்ம படிக்கிறதே வந்து இந்த இதுதான் படிக்கிறோம். ஸோ வந்து அதுதான் மேலே இருக்கணும். அடிங்கிறது தாள், தண்டுங்கிறதும் அடிதான். இந்த மாதிரி இதெல்லாம் அடியோட பெயர்கள். ஸோ அதுதான் மேலே இருக்கணும். அந்த பெயர்கள் எந்த தாவரத்துக்கெல்லாம் வழங்கப்படுதுங்கிறது கீழே எழுதிக்கணும். இப்போ தண்டுனா கீரைத்தண்டு, வாழைத்தண்டு, இப்படி தான் படிக்கணும். நெட்டி, மிளகாய் செடி, இப்படி இப்படி படிச்சுக்கணும். ஸோ இந்த அடிங்கிறது எல்லாம் இந்த மரத்தோட அடிப்பக்கம் எழுதிக்கணும். அடுத்து கிளை. கிளைங்கன்னு வரும்போது இது மரம் தானே. ஸோ மரத்துலேருந்து கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இனுக்கு இப்படின்னு எழுதிட்டு நம்ம கிளைக்கு காய்ந்ததும் படிப்போம் இல்லையா, அதை தனியாக எழுதாமல் இந்த கிளை கூடவே நான் எழுதிக்கிட்டேன். இப்போ கொம்போட காய்ந்தது கட்டை, கிளையோடது விறகு, அது பக்கத்துலே, சினைக்கு எதுவும் இல்லை, குச்சுக்கு சுள்ளி காய்ந்தது, காய்ந்த கழி மட்டும் கொஞ்சம் தனியாக வரும், அது வெங்கழி அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஸோ இது நான் அந்த கிளை வகைகளை படிக்கும்போது இதுவும் என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும், காய்ந்ததும் என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எழுதிக்கணும். அடுத்து இலையும் கிளையிலேருந்து தானே வருது. ஸோ இலையோட டைப்பையும் நான் இதில் எழுதிக்கிட்டேன். ஆனால் வந்து இது எல்லாம் ஒரே கிளையிலலாம் இருக்காது, சும்மா நமக்கு மெமரி தான். இப்போ எங்கேயாவது நம்ம வந்து தோகை ஓலைன்னு பார்க்கும்போது இது இலையில தான் நம்ம வரைஞ்சிருந்தோம், நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். அதுக்காக இதை நான் எழுதியிருந்தேன். இப்போ அதே மாதிரி இலை மொத்தம் எத்தனை டைப்போ அத்தனை இலை வரைஞ்சிட்டு அதை நான் க்ரீன்லேயே எழுதிக்கிட்டேன். ஸோ கலர் கோடிங்கும் வந்து நல்லா மெமரைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ புளினா வேம்பு, புளி வேம்பு, அதுக்கு வந்து இலைன்னு தான் சொல்லுவோம். தோகைக்கு இது, தாளுக்கு இது, ஓலைக்கு இது, இந்த மாதிரி எழுதிக்கணும். அடுத்தது கிளையிலேருந்து தான் பூவும் வரும். ஸோ பூவையும் நான் அதுக்கு மேலே எழுதிக்கிட்டேன். இதை வந்து நம்ம சைக்கிள் மாதிரி இப்படி வரைவோம்ல, இப்படி இங்கேருந்து போய் இப்படி, ஏன்னா இது வந்து நிலைகளை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு மலர்ந்த நிலைங்கிறதுனால ஒரு பூ வரைஞ்சால மலர், அது வாடிச்சுன்னா கீழே விழுந்துச்சுன்னா வி, அது வாடி போச்சுன்னா செம்மல், இப்படி இந்த மாதிரி எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு அரும்பு, போது, மலர், வி, செம்மல், இப்படி வருது டைரக்ஷன். ஸோ இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த ஆர்டரும் நமக்கு நல்லா மெமரைஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதுக்கு மேலேயே இந்த மாதிரி பிஞ்சு வகைகள், அதே மாதிரி பிஞ்சு வகைகள் எல்லாத்தையுமே அப்படியே வரிசையாக எழுதிட்டு அதை நம்ம எதுக்கு வழங்குறோங்கிறத இதுக்கு கீழேயே எழுதிக்கணும். அது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கொழுந்து பிஞ்சுக்கு அடுத்து இன்னும் சின்ன சின்ன சைஸ், ஸோ அதுக்கு மேலே அப்படியே டிசெண்டிங் ஆர்டரில் நான் எழுதியிருந்தேன். அடி, அதுக்கு மேலே கிளை வகைகள், கிளையிலேருந்து அப்படியே இலை பூ இந்த பக்கம் போகுது. இப்போ நம்ம இதுலேருந்து மெயின் பிரான்ச்லேருந்து வந்தோம்னா அடி, கிளை, பிஞ்சு, கொழுந்து இந்த மாதிரி எழுதிக்கணும். இப்போ பிஞ்செல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு வகைகள். நம்ம இதை மட்டும் எல்லாத்தையும் ஒரே டைமில் பார்க்குற மாதிரி நம்ம எழுதிக்கணும். கொழுந்தும் அப்படி தான். இந்த மாதிரி மொத்தமே 4 தான் இருக்குது. அப்புறம் குலை வகைகளை நான் தனியாக எழுதியிருக்கேன். சீப்பு, கொத்து, குலை, தோறு, கதிர், அலகு. சீப்பு வாழையோடு நான் இப்போ வந்து நான் டீச்லாம் பண்ணல, ஜஸ்ட் நான் எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன்னு தான் நான் காட்டுறேன். ஸோ அதனால் நான் ரொம்ப டீட்டெயிலாக எழுதுன்னு ஒன்றும் சொல்லலை, எப்படி எழுதிக்கலான்ட்டு தான் நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த லெசன் ரொம்ப நம்ம எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போம், அதுக்காக தான் இந்த குலை வகைகள்லாம் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்தது இதுக்கு நான் ஒரே ஒரு பழத்தை போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி காய்கனிகளில் வேஸ்டானது ஒரு பழத்துலேயே நம்ம எல்லாத்தையுமே நோட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பழத்தில் ஒரு மாதிரி வீணாக போகாமல் நிறைய டைம் நிறைய டைப்னாலையும் வீணாக போயிருக்கலாம். ஸோ வந்து எப்படின்னா நுனி சுருங்கிய காய்ங்கன்னா நுனியில் மட்டும்தான் சுருங்கி இருக்கும். ஸோ அதனால் நம்ம சின்ன வயசுலலாம் பயாலஜிக்கெலாம் அந்த மாதிரி ட்ராயிங் போட்டு அதுலேருந்து பார்ட்ஸ் மென்ஷன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். இப்போ சூம்பல் அப்படின்னா நுனியில் சுருங்கியிருக்கும், ஸோ நுனியில் வரைஞ்சிருக்கேன். சிவியல்னால் சுருங்கிய பழம், ஸோ சுருங்கி இருக்கிற மாதிரி சும்மா இப்படி போட்டு அது சிவியல்னு எழுதியிருக்கேன். புழு பூச்சினால சும்மா இது புழு மாதிரி வரைஞ்சி இது வந்து அரித்தது, புழு பூச்சி அரித்தது சொத்தை அப்படின்னு எழுதியிருக்கேன். வெம்பல்ங்கிறது சூட்டினால் பழுத்ததுங்கிறதுனால நெருப்பு மாதிரி போட்டு அதுலேருந்து இதை எழுதியிருக்கேன். அழியல்னா அது குழு குழுத்த பழம்னா எப்படின்னு தெரியல, ஸோ சும்மா அதை மட்டும் தனியாக இங்கே எழுதி குழு குழுத்த பழம். அழியல்லேருந்து அழுகல் சேம் அதேங்கிறனால இது ரெண்டையும் தனியாக தனியாக எழுதியிருக்கேன். அழுகல்ங்கிறது குழு குழுத்த நாரிய பழம். இப்போ இது வந்து நம்ம எப்படி வரைகிறது? ஸோ இதை வந்து நம்ம தனியாக தான் எழுதிக்கணுன்ட்டு இதை மட்டும் நான் அப்படி எழுதிக்கிட்டேன். இது ரெண்டையும் வந்து ஒரு கோட்டானும் கூகையும் உட்காந்ததுனால கெட்டதுன்னு அதனால் இதை தனியாக எழுதிட்டு தேரை, அப்புறம் தேரை உட்காந்து தேங்காய், அப்புறம் தென்னையில் கெட்ட காய்ன்னு எழுதியிருக்கேன். அடுத்து பழத்தோல் வகைகளுக்கு நமக்கு அந்த இது சொல்லியிருப்பாங்க, திக்னஸை வச்சு சொல்லியிருப்பாங்க. ஸோ மெல்லியதுங்கிறனால மெல்லிசாக ஒரு கோடு தொலி, திண்ணமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதை விட பிரெத் அதிகமாக தோல், இன்னும் கொஞ்சம் பிரெத் அதிகமாக போட்டு தோடு, நல்லா பெருசாக போட்டு ஓடு.
இப்போ வந்து இந்த மாதிரி அசெண்டிங் ஆர்டர்லேருந்து இப்படி எழுதும்போது இதுவும் நமக்கு பார்க்கும்போது ஞாபகம் வரும். இது மூணாவதாக தானே தோடு எழுதியிருந்தோம், அப்போ இது வந்து வன்மை, அந்த மாதிரி ஞாபகம் வரும். அப்புறம் வந்து குடுக்கைங்கிறதுனால அது குடுக்கை மாதிரி சும்மா வரைஞ்சிருக்கேன். இது வந்து மட்டை, தேங்காயோட மேற்பகுதினால தேங்காய் வரைஞ்சிட்டேன். உமி வந்து நெல்லுக்கும் கம்புக்கும் உள்ள மூடின்னு சொல்லுவாங்களா, அதனால நெல்லை சும்மா நானாக வரைஞ்சிக்கிட்டேன். கேழ்வரகும் வரைஞ்சிட்டு, ஏன்னா நமக்கு உமி கொம்மைங்கிறத பார்க்கும்போது நமக்கு இந்த டயக்ராம் ஞாபகம் வந்து அது நெல் வரகு அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வந்து போட்டுடலாம் அதுக்காக. அப்புறம் வந்து இளம் பயிர் வகை, இது வந்து நமக்கு ரெண்டுத்துக்கும் வரும் இல்லையா? கன்று வந்து வாழைக்கும் வரும், குருத்துக்கும் வரும். ஸோ இது ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் நம்ம போட்டுடணும். இதுவும் நமக்கு நல்லா ஞாபகம் வரும். பயிர் வகைகள் நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை, குட்டி, மடலி, பைங்கூழ் இந்த மாதிரி எழுதிட்டு இது நாற்றுக்கு இது, கன்றுக்கு இது, இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம். அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம எந்த டயக்ராம் போட முடியாததுனால இந்த இளம் பயிர் வகையும் மணியும் நான் அப்படியே தான் எழுதியிருக்கேன். மணி வந்து எத்தனை, 1 2 3 4 5 6 7 8, மொத்தம் 8 டைப் இருக்குது. அந்த 8 இதை நம்ம தனித்தனியாக வரைஞ்சி ஒன்று ஒன்றுத்துக்கும் என்னங்கிறது இப்படி எழுதிக்கலாம். ஸோ மொத்தமாக பாருங்கள், ரெண்டே ரெண்டு பேஜ் தான் நான் எழுதியிருக்கேன். 1 2 ரெண்டே ரெண்டு பக்கம்தான். நான் எழுதும்போது நான் இவ்வளோ சிம்பிளாக முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் எழுதும்போது 1 2 3 4 5 5 பக்கம் நான் எழுதியிருக்கேன். நிஜமாக நான் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், மைண்ட் எங்கேயோ போகும் எனக்கு வந்து. ஏன்னா இதுலேயுமே நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இது மாதிரி பார்ட் பண்ணிக்கணும். இப்போ இதுவே நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்தப்போ எனக்கு மறக்கும், மறக்கிறதெல்லாம் ப்ளூவில் ஹைலைட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இது மட்டும் நம்ம அதிகமாக நம்ம கண்ணு பார்த்துரும், எதெல்லாம் நமக்கு மறக்குதோ அதை மட்டும் நம்ம இப்படி ஹைலைட் பண்ணிக்கலாம். அது மாதிரி பிக்சர் போட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும், அதுக்காக தான். ஸோ இந்த லெசன் வந்து டிப்ஸ் ஷேர் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக நான் படிக்கும்போது நான் நினச்சிட்டே இருப்பேன். ஸோ அதனால் ஷேர் பண்ணேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.